வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசத்தின் ஒரு பகுதியான கச்சதீவை இந்தியாவுக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு ஒருபோதும் இணங்க முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடியலையும் உறவுகளால் கிளிநொச்சியில் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் எல்லை மற்றும் கச்சதீவு பிரச்சினை தொடர்பில் உடன்படிக்கைகள் ஏற்படுத்தப்படவில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்குமாறு பொதுஜன பெரமுனவுக்கு இந்தியா அழுத்தம் கொடுத்து வருவதாக உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் நீராடச் சென்று காணாமற்போன சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனைக்கு எதிராக மேன்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணிப்பதற்கு எதிர்க்கட்சி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்த திட்டத்தை வெளியிட உள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் லெபனானுக்கு படையினரை அனுப்பினால் அந்த நாட்டின் மீது தீவிரமான போரை முன்னெடுப்போம் என்று ஈரான் எச்சரித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் தேசத்தின் ஒரு பகுதியான கச்சதீவை இந்தியாவுக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு ஒருபோதும் இணங்க முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
கச்சதீவை மீளப் பெற்றுக் கொள்ளுதல் என்ற அடிப்படையில் அல்லாமல் எல்லைகளை புதிதாக அமைத்துக் கொள்ளுதல் என்ற அடிப்படையில் இலங்கை இந்தியா இடையில் பேச்சுக்கள் நடந்திருப்பதாகவும் உடன்பாடுகள் எட்டப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் அறியக்கூடியதாக இருந்தது. அவ்வாறாக ஒரு முயற்சி நடந்திருக்குமாக இருந்தால் அது இந்த நாட்டிற்கு ரணில் அரசு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக இருக்கும். ஏனெனில் எங்களது தேசமும் இன்று இலங்கை என்ற நாட்டினுடைய ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. இந்த தேசத்தினுடைய ஒரு பகுதியை இந்தியாவிற்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு ஒருபொழுதும் இணங்க முடியாது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த முயற்சிகள் நடைபெற்றிருந்தால் ரணில் விக்ரமசிங்கே அதற்கு பொறுப்பேற்று மக்களிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று அவரது கட்சி தலைமையகத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கச்சதீவை மீள பெற்றுக்கொள்ளுதல் என்ற அடிப்படையில் அல்லாமல் அந்த எல்லைகளை புதிதாக அமைத்துக் கொள்ளுதல் என்ற அடிப்படையில் அவர்களுக்கிடையில் பேச்சுக்கள் நடந்திருப்பதாகவும் உடன்பாடுகள் எட்டப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் அறியக்கூடியதாக இருந்தது. அவ்வாறு ஒரு முயற்சி நடந்திருக்குமாக இருந்தால் அது இந்த நாட்டுக்கு ரணில் விக்ரமசிங்க செய்கின்ற மிகப்பெரிய ஒரு துரோகமாக இருக்கும். ரணில் அரசு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு துரோகமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய தேசமும் இன்று இலங்கை என்ற நாட்டினுடைய ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. இந்த தேசத்தினுடைய ஒரு பகுதியை வந்து இந்தியாவுக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு ஒருபொழுதும் இணங்க முடியாது. அதை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த முயற்சிகள் நடைபெற்றிருந்தால் ரணில் விக்ரமசிங்கே அதற்கு பொறுப்பேற்று மக்களிடம் மன்னிப்பு கோரிவிட்டு உடனடியாக பதவியை விலக வேண்டும். எங்களை பொறுத்தவரையிலே இந்திய இலங்கை மீனவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இது அணுகுமுறை கிடையாது. மாறாக வந்து இந்த கச்சதீவு உட்பட எங்களுடைய தேச இது கச்சதீவு இப்பொழுது தமிழ் தேசத்தினுடைய கடற்பரப்புக்குள்ளே இருக்கின்றது. வந்து இந்த கச்சதீவு பகுதிக்குள் அவர்கள் நுழைவதும் ஒரு அத்துமீறிய ஒரு செயல்பாடு. இந்த பிரதேசத்துக்குள் அத்துமீறுகின்ற செயல்பாடுகள் முற்று முழுதாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும். வடபகுதி மீனவர்களுடைய மீன்பிடிகள் பாதிக்கப்படுகின்ற விதமாக இந்திய மீனவர்கள் அத்துமீறுகின்ற செயல்பாடுகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. கடந்த 20ஆம் தேதி இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களிடம் கையளிக்கப்பட்ட கடிதத்திலே வந்து இந்த அத்துமீறல்களை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் மிக தெளிவாக கேட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே வந்து ரணில் விக்ரமசிங்க தனக்கு முதுகெலும்பில்லாமல் அவர் தன்னுடைய பதவியை வெறுமனே தன்னுக்கு இந்தியா மேற்கு நாடுகள் போட்ட பிச்சை அந்த பதவி என்ற காரணத்தினாலே மிக இரகசியமான முறையில் இந்த பகுதிகளை வந்து மீளவும் இந்தியாவுக்கு வழங்குவதற்கு வந்து முற்படுவது என்பது ஒரு மிக பெரும் துரோகம். அதை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். இதிலே நாங்கள் இந்தியாவிடமும் கேட்டுக்கொள்ள விரும்புகின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், நீங்கள் இந்த எங்களுடைய மக்கள் எங்களுடைய தேசத்து கடல் எல்லைகளை எங்களுடைய அனுமதிகள் இல்லாமல் நீங்கள் உங்களுக்காக பெற்றுக்கொள்வது என்பது தமிழ் மக்களுக்கு செய்கின்ற மிக பெரும் துரோகம். 80களிலே நீங்கள் ஆயுதங்களை தமிழ் இளைஞர்களுக்கு கொடுத்தது தமிழர்களுக்கு தமிழீழம் உருவாக்கி தருவோம் என்று சொல்லி, அவ்வாறு சொல்லி இந்தியாவை அடிபணிய வைத்து உங்களுடைய நலன்களை பாதுகாக்கிற ஒப்பந்தங்களை செய்துவிட்டு எங்களை முற்றாக நீங்கள் கைவிட்டிருக்கிற ஒரு சூழலிலே தொடர்ந்தும் தமிழர்களை பலியிட்டு உங்களுடைய நலன்களை அடைகின்ற அணுகுமுறைகளை நீங்கள் கைவிட வேண்டும். இன்றும் சீனாவை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் இதை ஒரு அணுகுமுறையாக நீங்கள் கருதுவீர்களாக இருந்தால் அது ஒரு அடிமுட்டாள்தனமான ஒரு சிந்தனையாகத்தான் இருக்கும். நீங்கள் இவ்வாறான செயல்பாடுகள் மூலம் நீங்கள் சீனாவை கட்டுப்படுத்த முடியாது. இலங்கையிலே முழுமையான ஒரு சிஸ்டம் சேஞ்ச் ஒன்றை கொண்டு வர வேண்டும். ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும். அந்த சமஷ்டியானது வந்து தமிழ் தேசமும் சிங்கள தேசமும் சமத்துவம் என்ற அடிப்படையிலான ஒரு கட்டமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும். அந்த கட்டமைப்பிலே வந்து ஒரு புதிய அந்த சமஷ்டி கட்டமைப்பிலே வெளிவிவகார கொள்கைகளை தீர்மானிக்கின்ற பொழுது வந்து தமிழ் தேசத்தினுடைய சம்மதம் இல்லாமல் கொழும்பு தென்பகுதி வந்து ஒரு வெளிவிவகார கொள்கையை தீர்மானிக்க முடியாதவாறு வந்து அந்த அரசியல் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டால் மட்டும்தான் இந்தியாவுக்கு நலன்களை பேணக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு மாறுமே தவிர, இவ்வாறான செயல்பாடுகள் மூலம் இந்த பெரும்பான்மை சிங்களவர்களுடைய கைகளிலே நாட்டினுடைய முழு அதிகாரத்தையும் வைத்துக் கொண்டு இந்த எல்லைகளை மாற்றி வைப்பதன் மூலமாக நீங்கள் இலங்கை இந்தியாவை பாதுகாத்துக் கொள்ள முடியாது என்பதையும் நான் பொறுப்புணர்வோடு நான் சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நீங்கள் இந்த அணுகுமுறைகளை, தோற்றுப்போன அணுகுமுறைகளை கைவிட்டு முழுமையாக வந்து இந்த இலங்கையினுடைய ஒட்டியாட்சி முறைமையை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வதன் மூலம் முழு இலங்கை தீவும் இந்தியாவினுடைய பாதுகாப்பு உதவக்கூடிய வகையிலும் ஒரு நட்பு சக்தியாக இருக்கக்கூடிய வகையிலும் நீங்கள் இந்த அணுகுமுறைகளை மாற்றியமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே கச்சத்தீவு எங்களுடையதாக இருக்கிற பொழுது இந்திய மீனவர்கள் அத்துமீறி வந்து இங்கே KKS வரைக்கும் வந்து இவ்வளவு அட்டூழியங்களை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், இன்று இந்த எல்லை மாற்றியமைக்கப்பட்டு இன்னும் யாழ்ப்பாணத்தை அண்டியதாக இந்த எல்லை வருமாக இருந்தால் அவர்கள் கரையிலே வந்து குந்தி இருப்பார்கள். இதுதான் நடக்கும். இன்றைக்கு இப்ப மயிலிட்டி துறைமுகத்தை மாவை சேனாதிராசாவும் இந்த தமிழரசு கட்சியும் ரணில் மைத்திரியோட சேர்ந்து அபிவிருத்தி செய்து கொடுத்து விட இன்றைக்கு அம்பாந்தோட்ட காலி மாத்தறையில் இருக்கிற பெரும்பான்மையான சிங்களவர்கள் தான் 100க்கு 99 வீதமானவர்கள் வந்து அதை ஆட்சி செய்கிறார்கள். அதே போன்று இனி இந்தியாவிலிருந்து வரக்கூடியவர்கள் தான் இந்த கரையோரம் முழுவதும் குடிகொண்டிருந்து ஆட்சி செய்வதற்கு வழிவகுக்கும். ஆகவே தொடர்ந்தும் ரணில் விக்ரமசிங்கவிடம் போய் உங்களுடைய வாக்கு வங்கியை பெருப்பித்துக் கொள்வதற்காக மேலதிகமான நிதியுதவிகளை 4-5 கோடிகளை கேட்டு பின்கோடியால் பெற்று இந்த உங்களுடைய வாக்காளர்களுக்கு கொடுத்து வாக்கு வங்கியை பெருக்குகின்ற அணுகுமுறைகளை கைவிட்டு சாராய பார்களுக்கான இரகசிய அனுமதிகளை பெற்று 3-4 கோடி லாபம் வைத்து வித்துவிட்டு ரணிலுக்கு பின்னால் கால் செருப்பாக அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த வடக்கு கிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுடைய போக்குகளை கைவிட்டு தயவுசெய்து இந்த மக்களுடைய இருப்பை பாதுகாப்பதற்கு இனியாவது நீங்கள் முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் இதை சிந்திக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் குந்தி இருப்பதற்கு உங்களுக்கு ஒரு அங்குல நிலம் இருக்க போவது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடியலையும் உறவுகளால் கிளிநொச்சியில் போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் போராட்ட கொட்டகை முன்பாக நடைபெற்றுள்ளது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களால் படையினரிடம் கையளிக்கப்பட்ட தமது பிள்ளைகள் எங்கே, பாதிக்கப்பட்ட எமக்கு சர்வதேச விசாரணையே தேவை போன்ற வாசகங்களை எழுப்பியதுடன் பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாகைகளையும் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதில் பெருமளவான காணாமல் ஆக்கப்பட்டோரின் பெற்றோர், உறவினர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் எல்லை மற்றும் கச்சதீவு பிரச்சினை தொடர்பில் உடன்படிக்கைகள் ஏற்படுத்தப்படவில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை மற்றும் கச்சதீவு பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இலங்கை மற்றும் இந்தியாவிற்கிடையில் எவ்வித புதிய உடன்படிக்கையும் ஏற்படுத்திக் கொள்ளப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பிலான எவ்வித பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறவில்லை என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளார். பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை தொடர்பிலான விவகாரங்கள் மற்றும் கச்சதீவு பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக இலங்கை மற்றும் இந்தியாவுக்கிடையில் விரிவான உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டிருந்தது. இதன் அடிப்படையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பிலான விவரங்கள் வெளியாகவில்லை எனவும் இந்திய அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையிலேயே அவ்வாறான பேச்சுவார்த்தைகள் எவையும் இடம்பெறவில்லை என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்குமாறு பொதுஜன பெரமுனவுக்கு இந்தியா அழுத்தம் கொடுத்து வருவதாக உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்குமாறு பொதுஜன பெரமுனவிற்கு இந்தியா அழுத்தம் கொடுத்து வருவதாக ராஜபக்ஷ குடும்பத்தின் பேச்சாளராக கருதப்படும் ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவித்திருக்கையில், தம்மால் இயக்கக்கூடிய நபர் ஒருவர் இலங்கையில் ஜனாதிபதியாக இருக்க வேண்டுமென இந்தியா கருதுகிறது. எனவே பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க களமிறங்க ஆதரவு வழங்குமாறு பசில் ராஜபக்ஷவுக்கு இந்தியா அழுத்தம் கொடுத்து வருகிறது. டில்லியால் என்ன கூறப்பட்டாலும் அதனை பசில் கேட்பார். ஆனால் பொருத்தமான நேரத்தில் உரிய முடிவுகளை அவர் எடுப்பார். பொதுஜன பெரமுனவின் ஆதரவை பெறுவதற்கு இருந்த இறுதி வாய்ப்பையும் ரணில் தவறவிட்டு விட்டார். ராஜபக்ஷக்களின் பொறுமை எல்லையை தாண்டிவிட்டது. ரணிலை ஆதரித்தால் கட்சியை விட்டு வெளியேறி புதிய கட்சியை ஆரம்பிப்பேன் என நாமல் ராஜபக்ஷ கூட கூறிவிட்டார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சி வேட்பாளரை களமிறக்குவது உறுதி. சிலர் ராஜபக்ஷக்கள் வேண்டாம் என்கின்றனர். முதுகெலும்பிருந்தால் முடிந்தால் ஜானை சின்னத்தில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட்டு காட்டட்டும் எனவும் அவர் சவால் விடுத்துள்ளார்.
கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் நீராடச் சென்று காணாமற் போன சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் நீராடச் சென்ற 14 அகவையுடைய சிறுவன் காணாமற் போன நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுவன் தனது சகோதரன் மற்றும் நண்பர்களுடன் நேற்று முற்பகல் 11:30 மணியளவில் நீராடச் சென்றபோது நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். திருமுறிகண்டி இந்து வித்தியாலயத்தில் தரம் 9 கல்வி கற்று வரும் முறிகண்டி வசந்தநகர் பகுதியில் வசிக்கும் செல்வரத்தினம் ருஷாந்தன் என்னும் சிறுவனை இவ்வாறு காணாமற் போயுள்ளார். இந்நிலையில் குறித்த சிறுவனை தேடும் பணியில் இரணைமடு கடத்தொழிலாளர்களும் பிரதேச மக்களும் நீண்ட நேரமாக தேடி வந்திருந்த நிலையில் நேற்றைய நாள் மீட்க முடியாது போயுள்ளது. மேலும் இன்று மீண்டும் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அதேவேளை சம்பவம் தொடர்பில் மாங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனைக்கு எதிராக மேன்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனைக்கு எதிரான மேன்முறையீட்டு மனுவை அடுத்த வாரத்தில் தாக்கல் செய்யவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தெமெட்டகொடையில் வர்த்தக நிலையம் ஒன்றில் பணிபுரிந்து வந்த இளைஞரை கடத்திச் சென்று சட்டவிரோதமாக தடுத்து வைத்த குற்றச்சாட்டில் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா 3 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருந்தார். இந்நிலையில் இதற்கு எதிரான மேன்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்ய சட்டத்தரணிகள் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த வழக்கு தொடர்பிலான 18 குற்றச்சாட்டுகளின் பேரில் கொழும்பு மேல் நீதிமன்றால் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மட்டக்களப்பில் இடம்பெற்ற வாகன விபத்தில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று கரடியனாறு பிரிவுக்கு உட்பட்ட வலிகாமம் பதுளை வீதியில் இடம்பெற்றுள்ளது. செங்கலடி சேனை குடியிருப்பில் இருந்து தொழில் நிமித்தம் பெரிய புல்லுமலை நோக்கி உந்துருளிகளில் பயணித்த குடும்பத்தினரின் உந்துருளி மீது வேன் ஒன்று நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் 35 அகவையுடைய 2 பிள்ளைகளின் தந்தை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளை கரடியனாறு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணிப்பதற்கு எதிர்க்கட்சி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணிப்பதற்கு எதிர்க்கட்சி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 2ஆம் மற்றும் 3ஆம் நாட்களில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படவுள்ளது. இந்த விவாதம் நடத்தப்படும் அமர்வுகளை புறக்கணிக்கப் போவதாக எதிர்க்கட்சி பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு நிவாரணங்களை வழங்காத உடன்படிக்கை பற்றி பேசுவது நகைப்பிற்குரியது என நாடாளுமன்றத்தில் அறிவித்துவிட்டு அமர்வுகளை புறக்கணிக்க வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்த திட்டத்தை வெளியிட உள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது.
ரஷ்யாவுடனான போரினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்த திட்டத்தை வெளியிடவுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் நேற்றைய நாள் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுடன் நடத்தப்பட்டு வரும் போரை கூடிய விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த போரில் படையினர் மற்றும் பொதுமக்களின் உயிரிழப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. எனவே போர் நிறுத்தத்தை இனியும் தள்ளி போட முடியாது. ராஜதந்திர ரீதியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான முயற்சிகள் தொடங்கிவிட்டன. விரைவில் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய உக்ரைனின் போர் நிறுத்த ஒப்பந்த திட்டம் வெளியாகும் எனவும் அவர் தெரிவித்தார்.
இஸ்ரேல் லெபனானுக்கு படையினரை அனுப்பினால் அந்த நாட்டின் மீது தீவிரமான போரை முன்னெடுப்போம் என்று ஈரான் எச்சரித்துள்ளது.
இஸ்ரேல் லெபனானுக்கு படையினரை அனுப்பினால் அந்த நாட்டின் மீது தீவிரமான போரை முன்னெடுப்போம் என்று நேற்று நடந்த ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் ஈரான் எச்சரித்துள்ளது. இதற்கு பதிலடி கொடுத்துள்ள இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் காட்ஸ், இந்த ஒரு கருத்தே ஈரான் அரசை முழுவதுமாக அழித்தொழிக்க போதுமான காரணம் என்று தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் யோஆவ் காலண்ட் சுமூகமான முறையில் ஈரான் ஹிஸ்புல்லா பிரச்சினையை தீர்க்க வழி தேடி வருவதாக அந்நாட்டு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் பின்புலத்துடன் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய அளவில் தாக்குதல் நடாத்த திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. பலஸ்தீன லெபனான் எல்லையில் இருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஈரானில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் நேற்று வெளியான வாக்கு எண்ணிக்கை முடிவுகளின்படி எவருக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் வரும் ஜூலை 5ஆம் நாள் இரண்டாம் கட்டமாக மீண்டும் தேர்தல் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.